எங்கள் கோபாலானே
கேள்வியா அந்த பக்கமா ஆடுறாங்க,
ஐயா யானை ரட்சிப்பா யானை ரட்சிப்பா.
அந்த பக்கமா ஆடுறாங்க.
எப்பா சைலன் பாண்டவர் உன் வாய் சும்மானே இருக்காதாடா கம்மியாச்சி.
இந்த சிரிச்ச காவி அந்த பக்கம் திரும்பி இருக்குது பாரு.
பாண்டவர்களுக்காக பகவான் தூதுக்கு போனாரு.
தூதுக்கு.
ஆமா, தூதுக்கு போற வழியில இந்த மாதிரி ஒரு ஆள் நின்னான்.
ஆ
தம்பி இது யார் வீடுப்பா?
அது ஏன் வீடு? உள்ள நாயகர் சேப்பாட்டு விட்டு வரேன்.
இந்தாண்ட பக்கத்துல ஒருத்தன் நின்னான். தம்பி இது யார் வீடுறா?
அதெல்லாம் நம்ம தான் கடை, நம்ம தான்.
அடை வைக்கிற இடம் வண்டி தான்.
முன்னால விதுர நின்னாரு.
ஆமா,
இது யாரு வீடு விதுரா?
நம்ம குடிச்ச சுவாமி.
ஒரு மனிதனா பிறந்தவன் கட்டின பொண்டாட்டியை மட்டும்தான் எண்ணுதுன்னு சொல்லணும்.
ஆஹா, சொல்லணும்.
மற்றதெல்லாம் நம்ம வீடு, நம்ம காடு, நம்ம பிள்ளைங்க அப்படின்னு இயற்கையா சேர்த்து பேசுறவன் தான் மனுஷனா.
ஆஹா மனுஷன்.
விதுரா உன் வீட்டுக்கு வரேன்ப்பா.
ஆஹா
நாராயணா கோவிந்தா, உன் பாதம் என் குடிசெல்லப்பட நான் என்ன புண்ணியம் செய்தேனோ வாருங்கள் சுவாமி அப்படி என்று அழைத்து வந்து அமர செய்து ஜலம் கொடுத்தார்.
கோவிந்தா. ஆஹா சுவாமி
ஜலத்தை அறிந்திய பகவான் பார்த்தார்.
பார்க்கிறார்,
விதுரா பசியா இருக்குதுப்பா, சாதம் இருந்தா.
கொடுனார்.
ஆண்டவனே எனக்கு கும்மு வியாதி, புல்லரிசி கஞ்சி, அதை குடிச்சிட்டு முந்தைய கழுவி கவுத்துட்டேன்.
ஆமா. ஆ ஆ
நான் என்ன செய்வேன்? நீ என்ன பண்ணுவே தெரியாது, எனக்கு சாப்பாடு வேணும்.
ஆ வேணும்.
அப்படியா? இது ஆண்டவனுடைய சோதனை.
சோதனை.
சோறு வீட்டுல இருக்கிற அன்னைக்கு திங்க மாட்டான்னு கம்மி ஏற்றுவேன்.
ஓ அது
குடிச்சுட்டு குடிக்கிற இடத்தையே படுத்துக்குவான். சோறு இல்லாத அன்னைக்கு எங்கடி சாப்பாடு இல்லையாடின்னு வந்து ஈர்த்து போட்டு அடிப்பான்.
அது வேணும்னு திமிரு.
பார்த்தார் விதுரன்.
ஆ ஆ ஆ
ஒரு நிமிஷத்துல தயார் செய்யறேன்னு ஆம்பளை தான் விதுரன். எத்தனை விதமான சாதம், எத்தனை விதமான காய்கறி, எத்தனை விதமான பழ வகை, எத்தனை விதமான கீரை வகை, இலை மட்டும் தலைவாழை இலை 3 முழம் ஒரே இலையா போட்டாராம்.
ஆ 3 முழம் அப்படியே.
ஆமா, அவருக்கு ஆவாலாய் 3 முழம் அகலம் அதில் கொண்டு அவருக்கு அன்பான வாழையில எதிரே பரப்பி சிவஞ்சம்பானெல் 1000 தென்காலம் அவருக்கு சிதறாமல் பதறாமல் பச்சரிசி குத்தி ஆவின் பாக்குடம் விட்டு தலையது செய்து அவருக்கு அன்பான புளியண்ணம் தயிரண்ணமாக மாவான மிளகண்ணம் சர்க்கரை தருகை மதுரமான சுவை கிச்சிலி அண்ணம்
ஆ மதுரமான சுவை கிச்சடி
காவிய வாழக்கா கத்திரிக்காயும் தமிழ்த்தங்கா புடலங்கா பாவக்கா முல்லை சுவையான வெண்டைக்கா பரங்கிக்கா மாங்கா சுவையான கொத்தரை பீக்கன் முருங்கை அவருக்கு அவரக்கா அவரக்கா வாழ்வலங்கா வாழ்த்தண்டு கீரை
கீரை,
அரைக்கீரை செருக்கீரை வெந்திய முத்தை
அரைக்கீரை தெருக்கீரை வெந்தயம் முத்தை,
அவருக்கு ஆவள்ளி காவல்லி பெருவள்ளி கூட
அவள்ளி காவள்ளி பெருவள்ளி கூட
தவமான முல்லை பிறண்டையும் சேர்த்து
அவமான முல்லை இரண்டையும் சேர்த்து
அவருக்கு தப்பாலும் குழம்பது பொரியல் பச்சடியும்
அப்பாலம் குழம்புடன் பொரியல் பச்சடியும்
தூரம் பருப்புடன் கலப்பு பதார்த்தம்
தூரம்பாரு பூனங்கலப்பு பதார்த்தம்
அவருக்கு சொல்லி 108 விசையது நெய்யும்
சொல்லிய 108 விதையாது நெய்யும்
ரசமுடன் தயிர் மோர் பாயாசம் வெந்நீர்
ரசமுடன் மோர் பாயாசம் வெண்ணி
அவருக்கு ரஸ்தாலி வாழைப்பழம் மாம்பழம் கூட
ரத்தாளி வாழைப்பழம் மாம்பழம் கூட
வசமான வடதோசை அப்பாலம் போரி
பத்தமான தோசை அப்பளம் போரி
அவருக்கு திறமான 1000 தேங்காய் உடைத்து
திறமான 1000 தேங்காய் உடைத்து
அதிரசம் சுயுண்ட லட்டுண்ட தேனும்
அதிரச துயுண்ட துண்ட தேனும்
தீபமுடன் சாம்பிராணி வத்தி கற்பூரம்
தீபமுடன் சாம்பிராணி வச்சு கற்பூரம்
அவருக்கு திடமான வெத்தாலை பார்த்து சுண்ணாம்பு
திறமான வெத்தலை பார்த்து சுண்ணாம்பு
நேரான வால் மிளகு லவங்கம்
நேரான
ஜாதிக்கா ஜாதிபத்திரி குங்கும பூவும்
ஜாதிக்காய் ஜாதிபத்திரி குங்கும பூவும்
சாம்பிராணி தைலமுடன் அத்தி பள்ளியும்
சாம்பிராணி தைலமுடன் அத்தி பன்னீரும்.
எங்கள் ஆதி மூல பெருமன் அவர் முன்பாக வைத்து எங்கள் அப்பனுக்கு அலங்கார தீபத்துடன் கோவிந்தா உனக்கு ஆராதனை செய்வோம். எத்தனை விதமா படையிலிட்டாராம். பார்த்தார் பகவான். விதுரா, எனக்கு மனம் இல்லப்பா சாப்பிட. நாராயணா, ஏன் என்ன காரணம்?
என்ன காரணம்?
நீ குடிக்கிற கஞ்சி தான் வேணும். ஐயோ இல்லையே கடவுளே, போய் பாடுறான்னாரு. அவருடைய அனுகிரகத்தால அந்த கலையம் நிறைய இருந்தது. இதெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் இலையை போடுறான்றாரு.
போடுறான்னாரு.
இலையில கஞ்சி ஊத்தனா நிக்குமா?
நாலா பக்கமும் ஓடும்.
என்ன சுவாமி, டேய் நீ இலை போட்டு ஊத்துறா கஞ்சின்னாரு.
ஆ ஆ
அந்த நேரத்துலதான் மாலாகிய கண்ணன் அதாவது சதுர்பூஜை சேவையை விதுரனுக்கு கொடுத்து எல்லா கரத்தினாலையும் அந்த இலைய கஞ்சி போவாத கவ்வி சாப்பிட்டார்.
ஆ ஆ கொடுத்து சாப்பிட்டாராம்.
இன்னையோட உன் குடும்ப வியாதி நீங்கி போச்சுப்பா.
ஆமா, கொடுத்தாராம்.
ஆழ்வார் பட்டத்தை கொடுத்தாராம். அப்படி முதன் முதலாக தேவகிக்கும் வசுதேவருக்கும் சதுர்புஜ சேவை, ரெண்டாவது விதுரனுக்கு, மூணாவது 17ஆம் நாள் யுத்தத்துல கர்ணன்.
ஆ ஆ சேவை, ஆ கர்ணனுக்கு.
ஆமா, அப்பேற்பட்ட புண்ணிய பூமியா இருக்க முடியாத கடூர் நன்னகரத்தில் இருக்க முடியாத முத்து மகமாரியம்மன் பேர் விளங்க வேண்டும் என்றும், ரதி மன்மத சுவாமி பேர் விளங்க வேண்டும் என்றும், கிராம பொதுமக்கள் பேரினால் கொண்டாடப்பட்ட காஞ்சாயனம் கிருஷ்ணாவன் கற்பெரும் மகாராஜராய ஸ்ரீ மகாகணபதியே யாதவகுல சிகாமணியா இருக்கும் சுவாமி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன பாஞ்சாலி?
ஐயா சந்திர குல மணி மாதா, ஐயா சந்திர குல சந்திர குல சந்திர குல மணி மாதா மணி மாதா மணி மாதா, இந்த தையாலாக்கி அத்த பூபா, இந்த தையாலாக்கி அத்த பூபா. டேய், என் ஆம்பளையார் ரொம்ப பொறுமைடா.
ஆ ஆமா,
என் கொழுந்தனார் ஈர்த்துட்டு போய் புடவை அவுக்கிறாரு, இந்தாண்ட வில்லாளி குதிக்கிறாரு, இந்தாண்ட கதையாளி குதிக்கிறாரு.
ஆ ஆ ஆமா,
ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு கையில பிடிச்சிக்கிட்டாரு. உங்களுக்கு மட்டுமாடா அவ பொண்டாட்டி, எனக்கு தான்டா பொண்டாட்டி.
ஆ ஆ ஆமா,
பொறுத்தால் பூமி ஆளலாம், பொங்கனா காடு ஆளலாம். கொஞ்சம் பொறுமையா இருந்தா எல்லாம் சரியா போகும்டா.
ஆ
விட்டு கொடுத்து போனா கெட்டு போறது இல்ல, கெட்டு போற கம்யூனிட்டி தான் விட்டு கொடுக்காத செய்வான் அப்படின்னு அமைதிப்படுத்தினாரா.
ஆ ஆமா ஆ.
உங்கள் தாளை எனக்கு போற்றி செய்வேன் உங்கள் சுவாமி தங்களுடைய பொற்பாதாரந்த மனங்களுக்கு மனைவியா இருக்க முடியாத யாகஜேனி கோட்டான கோடி வணக்கம்.
பாஞ்சாலி, யாகஜேனி சீக்கிரம் ஆகட்டும். பாஞ்சாலி, என்னுடைய பாதார தகவலத்தை ஆதாரமாக சேமித்தபடியால் என்றென்றைக்கு என்னோடு இடைவிடாமல் இருப்பாய் எதிர்.
சொல்லுங்க. தங்கள் சித்தம் என் பாக்கியம்.
ஆகட்டும்,
டேய், கல்ல போல கணவன் இருந்தா நெல்லி சோத்துக்கு என்ன பஞ்சன்னாங்க.
ஆமா,
கொண்டவன் தேரமா இருந்தா வைய போறவளை கூப்பிட்டு சண்டை பிடிப்பாளாம்.
சண்டை பிடிக்கலாம்.
அப்படி எனக்கு நீங்க இருக்கும்போது எந்த குறையும் இல்லை.
ஆ ஆமா.
ஆகட்டும்.
ஆண்களுக்கு புத்திமதிகள் கூறுங்க.
ஆ ஏமா 5 ஆம்படையும் பரவாயில்ல, நீ தான் கொடுத்து வச்ச பொம்பளாட்டி உலகத்துலயே.
வேங்க வராங்க. எனக்கு எத்தனை ஆம்படையா? ஏண்டா
சோத்துக்கு பஞ்சம் வந்தாலும் ஆம்படையானுக்கு பஞ்சம் இல்லை பாரு. ஆமா, ஒருத்தன் ஊருக்கு போட்டாலும் இன்னொருத்தன் இருக்கான்ல.
இவன் சொல்றான்னு நீங்க சிரிக்கிறீங்க. ஏண்டா கம்யூனிட்டி, ஒரு பொண்ணுக்கு தான் புருஷன் தான் முக்கியம்.
ஆ அப்புறம் நான் என்ன சொன்னப்ப?
எடுத்து போட்ட மாதிரி இந்த ஊர்ல வந்து ஒரு பொண்ணு வாழறதுனா தான் மாமியா கொடுமை, நாத்தனா கொடுமை, கொத்த குழந்தைனா கொடுமை இருக்கான்.
ஆ ஆ
ஆனா கட்டணம் மட்டும் ஒழுங்கா இருந்தா இதெல்லாம் கொடுமையா தெரியாது.
ஆ ஆ
அவ இருந்து குடும்பம் பண்ணுவா. ஆனா எல்லாரும் அனுசரப்பா இருந்து இந்த கட்டின கண்டவனுக்கு பிறந்த பையன் குடிக்கார கம்யூனிட்டியா இருந்தா
இருந்து விற்கிற கம்யூனிட்டி எதுக்கு விற்கிறான்?
அவளால இருந்து குடும்பம் பண்ண முடியாது.
ஆ
டேய், இவருக்கு மட்டும் நான் பொண்டாட்டி, இன்னும் என் ஆள் ஆம்பளை எனக்கு தனித்தனியா பொண்டாட்டி இருக்காங்க.
ஆ ஆ
எல்லாம் தும்பு தெரிச்ச காலம் மாதிரி இருக்காங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
யார் வந்து எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் எனக்கு சொல்றேன். என் ஆம்படையானு வந்து கூப்பிட்டான்,
நான் வந்து எழுப்புறேன், நீ போய் பாடு.
நான் போய் படுக்கிறேன், நீ வந்து ஏய்ப்பிரியா? ஏன் அழிஞ்சு போற?
அட உள்ள வேலை இருந்ததுன்னா
ஆம்பளை. டேய்.
ஒண்ணு இல்ல. தருமனு பாஞ்சாலி சிம்மாதன.